வணக்கம் மக்களே. எள் விதை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்கள், அதை தவறாக பயன்படுத்தினா நமக்கு நிறைய பாதிப்புகள் கூட வரும். அது என்ன அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள் அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ எள் விதைகளில் என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது? எள் விதைகளில் கால்சியம், மெக்னீசியம், இரும்பு சத்து, ஜிங்க் மற்றும் நல்ல கொழுப்புகள் நிறைந்த ஒரு உணவு. குறிப்பாக எலும்புகள் பலவீனமாக இருக்க, மூட்டு வலி குறைய, பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் இரத்த சோகை வராமல் தடுக்க எள்ளில் இருக்கக்கூடிய செசாமின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் இதய இரத்த நாளங்களை பாதுகாக்கும், கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும், நார் சத்துகள் அதிகம் இருப்பதனால செரிமானத்தை சீராக்கும், மலச்சிக்கலை குறைக்கும். நீரளவு நோயாளிகள் அளவோடு எடுக்கிறதுனால சர்க்கரை உயர்வை மெதுவாக கட்டுப்படுத்தும். இந்த மாதிரி இருக்குது. ஸோ எள்ளை எப்படி சாப்பிடலாம்? எள்ளை நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றது நல்லது கிடையாது. லேசாக வறுத்து அல்லது ஊற வைத்து அரைத்து பயன்படுத்தினால்தான் சத்துகள் சரியாக உடலில் உறிஞ்சப்படும். ஸோ காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் ஒன்றுலேருந்து இரண்டு டீஸ்பூன் வறுத்த எள் அல்லது எள்ளு பொடி சாப்பிடலாம். ஸோ எள்ளு சாதம், எள்ளு சட்னி, எள்ளு துவையல், எள்ளு லட்டு, எள்ளு எண்ணெய் ஆகிய வடிவங்களில் உணவில் சேர்த்து கொள்ளலாம். பால் அல்லது வெல்லத்துடன் சேர்த்தா கால்சியம் உறிஞ்சக்கூடிய திறன் வந்து அதிகரிக்கும். ஸோ எள் அதிகமாக சாப்பிட்டா என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்திடும்? ஸோ இங்கே தான் பல பேர் வந்து தவறு செய்கிறாங்க. எள்ளில் கொழுப்பு கொஞ்சம் அதிகமாக இருப்பதனால அதிகமாக சாப்பிட்டா உடல் எடை கூடும். சிலருக்கு வயிறு உப்பசம், வாயு பிரச்சனை, அமிலத்தன்மை அதிகரிக்கலாம். ஸோ தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள், அதாவது கிட்னி ஸ்டோன் இருக்கும் ஒரு சிலருக்கு, இந்த பிரச்சனை உள்ளவர்கள் மருத்துவரிடம் கேட்ட பிறகே எள்ளை தினமும் எடுத்துக்கொள்ள வேண்டும். எள் சிலருக்கு அலர்ஜி ஏற்படுத்தலாம். சரும அரிப்பு, வாந்தி, வயிற்றுப்போக்கு வந்தால் உடனே வந்து நம்ம நிறுத்திடணும். ஸோ யாரெல்லாம் வந்து கவனமாக சாப்பிடணும்? கொழுப்பு அதிகம் உள்ளவர்கள், எடை குறைக்க முயற்சிப்பவர்கள், அடிக்கடி வயிற்றுப்போக்கு உள்ளவர்கள் எள்ளை தினமும் அல்ல, வாரத்திற்கு இரண்டு மூன்று முறை வந்து எடுத்துக்கிட்டா போதும். நீரளவு நோயாளிகள் எள்ளை வந்து இனிப்பாக, அதாவது எள்ளு லட்டு போன்றது சாப்பிட்றத தவிர்க்கணும். வெல்லம் வந்து அளவோடு வந்து கட்டுப்படுத்த வேண்டும். ஸோ வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டால் எதுவும் வந்து தவறு தானே. ஸோ அதனால் வந்து நம்ம இதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ எள் அப்படின்றது நிறைய அற்புதங்களை வந்து கொண்டு இருக்குது. அதனால தான் வந்து தினமும் நம்ம எள்ளால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு உணவுகளை எடுத்துக்கலாம். ஸோ எந்த மாதிரியான நோய்களை தீர்க்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஸோ எள்ளு விதைகளில் டயட்ரி புரோட்டீன்களும் உயர்தர அமினோ அமிலங்களும் வந்து பார்த்திங்கன்னா நிறைஞ்சிருக்கு. ஆகவே புரோட்டீன் டயட்டை மேற்கொள்பவர்களுக்கு இது மிக சிறந்த உணவுப் பொருள். அதற்கு இந்த எள்ளு விதைகளில் வந்து பார்த்திங்கன்னா சாலட்களில், நூடுல்ஸ்களில் மற்றும் இன்னும் வந்து நிறைய விஷயங்களை தூவி நம்ம சாப்பிடலாம். ஸோ எள்ளை வந்து ரொம்ப ஈஸியாக பயன்படுத்தலாம், ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை அதை பயன்படுத்துறதுக்கு. நம்ம எந்த உணவு செஞ்சாலும் அந்த உணவில் கொஞ்சம் எள்ளை வந்து தூவி சாப்பிட்றது நல்லது. அதுக்கப்புறம் சர்க்கரை நோய். எள்ளு விதையில மெக்னீசியம் மற்றும் இதர ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. ஆய்வுகள் என்ன சொல்றாங்க? எள்ளு விதை அல்லது எள்ளு எண்ணெய் சர்க்கரை நோயை தடுப்பதா தெரிய வந்திருக்கு. மேலும் இது ஹைப்பர் சென்சிட்டிவ் நீரிழிவு உள்ளவர்களுக்கு உடல்ல பிளாஸ்மா குளுக்கோஸை மேம்படுத்தும் வந்து பார்த்திங்கன்னா செய்ய ஆரோக்கியமான விதங்களில் வந்து பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எள்ளு விதை மற்றும் சர்க்கரை நோய் குறித்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் இந்த எள்ளு விதைகள் ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுறது வந்து தெரிய வந்திருக்கு. ஏன் அப்படின்னா எள்ளு விதைகளில் மெக்னீசியம் அதிகமாக இருக்குது. இதுதான் ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவக்கூடிய ஒரு முக்கிய சத்தும் கூட. அதுக்கப்புறம் கொலஸ்ட்ரால். எள்ளு விதைகள் வந்து கொலஸ்ட்ராலோடைய அளவை குறைக்க உதவும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஃபைட்டோஸ்ட்ரான்கள் கொலஸ்ட்ரால் உற்பத்தியை தடுக்கும். குறிப்பாக கருப்பு நிற எள் விதைகளில் தான் வந்து பார்த்திங்கன்னா பைட்டோஸ்ட்ரான்கள் அதிக அளவில் இருக்குது. எனவே கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவர்கள் கருப்பு நிற எள்ளு சாப்பிட்றது மிகவும் அற்புதத்தை வந்து ஏற்படுத்தும். ஸோ கருப்பு எள்ளு, அதுக்கப்புறம் வெள்ளை எள்ளு ரெண்டுமே வந்து நமக்கு நிறைய நன்மைகளை கொண்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு எது பிடிக்கும், எது வந்து நல்லா இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். எள்ளு விதைகளில் நார் சத்து ஏராளமான அளவில் நிறைஞ்சிருக்குங்க. எனவே ஒருவர் எள்ளு விதைகளை அன்றாடம் ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டு வருவதன் மூலம் குடல் இறக்கம் சீராக நடைபெற்று செரிமான பிரச்சனைகள் நீங்கி குடல்ல உள்ள கழிவு பொருட்களும் வந்து சரியாக வெளியேறிடும். ஸோ நம்ம அனைவருக்கும் தேவையான ஒரு ஆரோக்கியம். ஸோ என்ன ஆரோக்கியம் பாதுகாக்கலனாலும் இந்த ஒரு ஆரோக்கியத்தை நம்ம பாதுகாப்போம். என்ன அப்படின்னா சரும ஆரோக்கியம். எள்ளு விதைகளில் ஜிங்க் அதிகமாக இருக்குது. இது கொலஸ்ட்ரால் உற்பத்திக்கு உதவி சருமத்தின் நெகிழ்வு தன்மையை அளித்து பாதிக்கப்பட்ட சரும திசுக்களை புதுப்பிக்க உதவும். எனவே உங்களுடைய சருமம் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னா எள் விதைகளில் அல்லது எள் எண்ணெய்களை அன்றாட உணவில் சேர்த்து வாருங்க. இதன் மூலம் சரும புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக குறைக்க முடியும். ஸோ இதய ஆரோக்கியம், ஸோ நிறைய ஆரோக்கியங்களுக்கு பயன்படுதுங்க. ஸோ வந்து கொஞ்சம் சிறிய அளவு நம்ம தினமும் சேர்த்துக்கிறதுனால நமக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள்லேருந்து உடலில் செய்யக்கூடிய செயல்பாடுகள் வரை நல்லாயிருக்கும். ஸோ எள்ளு விதை எண்ணெய் வந்து இதய ஆரோக்கியத்திற்கு உதவும் எண்ணெய். ஸோ எள்ளில் எடுக்கப்பட்ட இந்த எண்ணெய் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளான சீசமோல் பெருந்தமனி குழாய்களில் ஏற்படக்கூடிய அடைப்பை தடுத்து இதய ஆரோக்கியத்தை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை செய்யுது.
ஸோ எள்ளு விதைகளில் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளான பைட்டிக் அமிலம், மெக்னீசியம் மற்றும் பைட்டோஸ்டான்கள் அதிகம் நிறைஞ்சிருக்கு. எனவே ஒருவர் இதனை அன்றாடம் சாப்பிட்டு வருவதன் மூலம் புற்றுநோய் ஏற்படக்கூடிய அபாயத்தை வந்து கண்டிப்பாக குறைக்கலாம் அப்படின்னு வந்து ஆய்வுகள் தெரிவிச்சிருக்காங்க. எனவே மக்களே, இந்த ஒரு எள்ளு விதைகள் அப்படின்றது நம்மளுடைய அற்புதத்தையும் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்க தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து எள்ளு விதைகளை பயன்படுத்தலாம். எள்ளு விதைகள் வந்து மன அழுத்தத்திலிருந்து நிவாரணம் அளிக்க உதவும். கனிம சக்திகளான மெக்னீசியம் மற்றும் கால்சியம் போன்றவை நிறைஞ்சிருக்கு. மேலும் இதில் மன அமைதி அதிகரிக்கக்கூடிய வைட்டமின்களான தியாமின் மற்றும் டிரோஃபின் போன்றவை செராட்டின் வந்து உற்பத்தியை உதவி உடல் வலி, மனப்பதற்றம் மற்றும் மன அழுத்தத்திலிருந்து நிவாரணம் அளித்து நம்மளுடைய தூக்கத்தை பெற ரொம்பவே வந்து வழிவகுக்குது, ஆரோக்கியத்தையும் வந்து தருது. இந்த எள்ளை வந்து டெய்லியும் பயன்படுத்த நம்ம என்ன மாதிரியான விஷயத்துல வந்து ஈடுபடுத்தலாம், எதை வந்து பண்ணி நம்ம எள்ளை வந்து நம்மளுடைய உடலுக்கு எடுத்துக்கலாம், எள்ளும் வெல்லமும் சேர்த்த உருண்டை எப்படி வந்து நம்ம பயன்படுத்தலாம், எதை அப்படி அதை வந்து நம்ம எப்படி செய்யலான்ற ஒரு சந்தேகம் கண்டிப்பாக இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, வெள்ளை எல்லோ கருப்பு எல்லோ ஒரு கப் எடுத்துக்கோங்க, வெல்லம் எடுத்துக்கோங்க, பொடி செய்து ஏலக்காய் பொடி, நெய், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக நாலு விஷயம். ஸோ நெய்யும் நமக்கு நன்மை தரும், அனைத்தும் வந்து நமக்கு நன்மை தரும். முதல்ல எள்ளை சுத்தமாக கழுவி தண்ணீர் வந்து முழுக்க வடி வந்து செய்து எடுத்துக்கோங்க. ஒரு வாணல்ல எள்ளை மிதமான தீயில தொடர்ந்து கிளறி கொண்டே வறுக்க வேண்டும். எள் வெடிக்க ஆரம்பித்து நல்ல ஒரு வாசனை வந்தால் அடுப்பிலிருந்து இறக்கிடுங்க. ஸோ எள் வந்து கருகக்கூடாது, கருகினா கசப்பு வந்துடும், அதனால் வந்து அதோடைய சத்தும் குறைஞ்சிரும். வறுத்த எள்ளை ஆற விட்டு மிக்சியில் லேசாக அரைச்சிக்கோங்க. முழு பொடியாக வேண்டாம், கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அரைச்சிக்கணும். அதே வாணலில் வெள்ளை பொடியை சிறிது தண்ணீரில் இரண்டு மூன்று டீஸ்பூன் வந்து சேர்த்து கரைய விடுங்க. வெல்லம் முழுக்க கரைஞ்சிட்ட பின்னாடி வந்து நமக்கு ஒரு பாகு மாதிரி வரும். அதில் என்ன பண்ணணும், நம்ம பாகு அதிகமாக காய்ச்சினா கூட நமக்கு உருண்டை வராது. இப்போது அரைத்த எள்ளை ஏலக்காய் பொடி, நெய் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலக்கிடுங்க. அப்புறம் கையில் எடுத்து ஒரு சின்ன சின்ன பால்ஸ், இந்த பால்ஸை தினமும் ஒன்று குழந்தைகள்லேருந்து அறுபது வயதிற்கு மேலே உள்ள பெரியவர்கள் வரைக்கும் சாப்பிடலாம். ஏன்னா குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் முன்னும் வந்து நல்லது, நிறைய இம்யூனிட்டி பவரை கொடுக்கும், நிறைய பிரச்சனைகளை போக்கும். நான் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகளை போக்கும் அப்படின்றதும் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து போக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். எனவே மக்களே, இந்த ஒரு எள்ளு உருண்டையை தினமும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. எள்ளில் அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இது போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.